வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. ஒரு குருவும் அவருடைய சிஷ்யனும் காட்டுப்பகுதியில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த சிஷ்யனுக்கு குரு மேல ரொம்ப அதிகமான நம்பிக்கை மற்றும் பக்திங்க. எப்பயுமே குருவனுடைய பெயரை, அந்த குருவனுடைய நாமத்தை தனக்குள்ள சொல்லிக்கிட்டே இருப்பாருங்க. ஒரு நாள் காலையில சிஷ்யன் ஒரு ஆற்றை கடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுங்க. தண்ணீர் அந்த இடத்துல ரொம்ப ஆழமா இருக்கும். ஆனா சிஷ்யன் என்ன தெரியுமா பண்ணாரு? குருவனுடைய பெயரை, அந்த நாமத்தை சொல்லிக்கிட்டு அந்த ஆற்று நீர்ல அவர் நடந்து போறாருங்க, தண்ணீருக்குள்ள மூழ்காம. இந்த அதிசய காட்சிய குரு மறைந்திருந்து பாக்குறாரு. அவருக்கு ஒரே ஆச்சரியம். தன்னுடைய பேரை சொல்லிட்டு சிஷ்யன் ஆற்று நீர்ல நடந்து போறான் அப்படின்னா அவர்னாலையும் தண்ணீர்ல நடந்து போக முடியும் அவர் பேரை சொல்லிட்டு அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, சில நிமிடங்கள் கழித்து தண்ணீர் ரொம்ப ஆழமா இருக்கிற இடத்துக்கு போயிட்டு இவரும் நான் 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 சொல்லிட்டு அவர் தண்ணீர்ல நடக்க முயற்சி பண்றாருங்க. ஆனா என்ன தெரியுமா நடந்தது? தண்ணீருக்குள்ள அவர் மூழ்கி போயிடுறாரு. இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்ம எல்லாருடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. அந்த சிஷ்யனை பொறுத்த வரைக்கும் நான்ற தன்மை, அந்த ஈகோ கடந்து தன்னை முழுமையாக தனக்கு அப்பாற்பட்டு இருக்கிற ஒரு சக்தி கிட்ட அர்ப்பணிச்சிட்டாருங்க. அந்த குரு கிட்ட தன்னை முழுமையா ஒப்படைச்சிட்டாரு. அதனாலதான் அவரால் தண்ணீர் மேல நடக்க முடிஞ்சதுங்க, அந்த அற்புதம் நிகழ்த்த முடிஞ்சது. ஆனா அந்த குருவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, அவர் ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடா நான்ற தன்மையில அந்த ஈகோல அவர் செயல்பட்டதுனாலதான் அங்க அற்புதம் நிகழலைங்க. இப்ப ஈகோன்னு நான் எதை சொல்றேன் அப்படின்னா, நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், நம்ம சமுதாயம் நம்மளை எப்படி அடையாளப்படுத்துச்சோ அதுதான் நான் அடையாளப்படுத்திட்டு வாழ்றதுங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? அந்த இறைவனுடைய அம்சம் தான் நம்ம, அந்த இறைவனுடைய தன்மை தாங்க நம்ம. இதை உணராமல் மற்றவர்கள் நம்மளை எப்படி அடையாளப்படுத்துறாங்களோ அதை முழுமையாக நம்பி அதுதான் நம்ம நினைச்சு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுங்க. அப்படி ஈகோ ஐடென்டிபிகேஷனோட நம்ம வாழும்போது ரொம்ப லிமிட்டடா தான் நம்மளால செயல்பட முடியுங்க. ஆனா நம்ம ஈகோவை கடந்து அந்த இறைசக்தி கிட்ட நம்மளை அர்ப்பணித்து நம்ம வாழ்க்கையை வாழும்போது அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில நிகழுங்க. பல இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கான ஆற்றல் நமக்குள்ள இருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். நம்ம ஈகோவோட அடையாளப்படுத்தி நம்ம வாழ்க்கையை வாழும்போது கவலை, பயம் தான் நம்ம வாழ்க்கையில அதிகமா இருக்குங்க. இங்க நிறைய மக்கள் அப்படிதான் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா தனக்கு அப்பாற்பட்ட ஒரு உயர்ந்த நிலை சக்தி இருக்குங்கிறத உணர்ந்து அந்த இறைசக்தி கிட்ட தன்னை அர்ப்பணித்து வாழும்போது தைரியத்தோட நம்பிக்கை நம்ம வாழ்க்கையை வாழ முடியுங்க. இப்ப சில உதாரணங்கள் உங்களுக்கு சொல்றேங்க. மருத்துவர்கள் சொல்லியிருப்பாங்க, இந்த நோயை குணப்படுத்த முடியாது, இது கஷ்டம் அப்படின்னு இருப்பாங்க. இல்ல கடன் பிரச்சனை அதிகமா இருக்குங்க, அடுத்து என்ன பண்ணணும்னே தெரியாது. இல்ல நெருங்கிய உறவுகளை இழந்திருப்பாங்க, இல்ல நெருங்கிய உறவுகள் இறந்திருப்பாங்க. வேலை தொழில்ல மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது, அதாவது லைஃப்னுடைய எட்ஜில் நீங்க இருக்கும்போது என்ன மனநிலையோட இருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. ஏன்னா இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது மனம் என்ன தெரியுமா பண்ணும், எல்லாமே முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் அப்படின்ட்டு எண்ணங்களை வெளிப்படுத்த ஆரம்பிக்கும்.
விக்டிம் மனநிலையில நிறைய பேர் அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா லைஃப்னுடைய எட்ஜில் நீங்க இருக்கும்போது, வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலைகளை நீங்க எதிர்கொள்ளும் போது அந்த நேரத்துல நம்பிக்கையோட நீங்க இருக்கீங்களா அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. எனக்கு அப்பாற்பட்ட ஒரு உயர்ந்த நிலை சக்தி இருக்கு, அந்த சக்தி என்னை வழி நடத்தும், அந்த சக்தி கிட்ட என்ன முழுமையா அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு நீங்க நம்பிக்கையோடு இருக்கும்போது அப்பதான் உங்களுக்குள்ள இருக்க ஆற்றல் வெளிப்பட ஆரம்பிக்குங்க. அந்த இறை சக்தியை நீங்க உங்க வாழ்க்கையில செயல்பட வைக்கிறீங்க. அற்புதங்களும் அதிசயங்களும் அப்ப நிகழுங்க. அந்த இறை சக்தி மேல தீர்க்கமான நம்பிக்கை வைக்கிறதுக்கு இந்த ஒரு காரணம் போதுங்க. சிறு வயதுல இருந்து எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலைகள்ல இருந்து அந்த இறை சக்தி உங்களை மீட்டு எடுத்திருக்கு. அதை கொஞ்சம் நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்களேன். தனிப்பட்ட முறையில என்னுடைய வாழ்க்கையில பல இன்னல்கள் போராட்டங்கள்ங்க நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த சூழ்நிலைகள்ல இருந்தெல்லாம் இறைசக்தி என்னை மீட்டெடுத்திருக்குங்க. அப்ப இது வரைக்கும் என்னை இக்கட்டான சூழ்நிலைகள்ல இருந்து மீட்டெடுத்த அந்த இறைசக்தி இனிமேலும் என்னை மீட்டெடுக்காதா, என்னை வழி நடத்தாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு என்னைக்குமே இருக்குங்க. இறைசக்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய மடியில உட்கார வச்சு எப்படி அரவணைக்கிறாங்களோ அந்த மாதிரிதாங்க அந்த இறைசக்தி நம்மளை அரவணைச்சிட்டு இருக்கு. இதை நம்ம உணராம இருக்கோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க சுவாசிக்கிறதை யார் ரெகுலேட் பண்ற? உங்க இதய துடிப்பை யார் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்க? நீங்க சாப்பிட்ட உணவை யார் டைஜஸ்ட் பண்ற? இந்த உடல் உறுப்புகள் ஒண்ணுக்கு ஒண்ணு அற்புதமா கோஆர்டினேட் பண்ணி எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு? அந்த சூரியனுடைய ஆற்றல், அந்த வெளிச்சம், வெப்பம், இதெல்லாம் எந்த தடையுமின்றி உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குங்க. மழை நீரா இருக்கட்டும், காய்கறிகள், பழங்கள், உணவு வகைகள், இதெல்லாம் யாருங்க உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க? உங்களை சுற்றி எவ்வளவு விஷயங்களை அந்த இறைசக்தி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னாலே உங்களை அறியாம கண்கள்ல கண்ணீர் வர ஆரம்பிக்குங்க. 24/7 அந்த இறைசக்தி உங்களை நேர்த்தியா வழி நடத்திக்கிட்டு இருக்குங்க. இந்த பூமியில நம்ம வாழ்ற வாழ்க்கை ரொம்ப எளிதா இருக்க போறது கிடையாதுங்க. ரொம்ப சவால் நிறைந்ததுதான். இன்னல்கள், போராட்டங்கள் நமக்கு வரதான் செய்யும். இறைவனுக்கும் அது தெரியுங்க. இந்த பூமிக்கு நம்ம பிறப்பெடுத்து வந்திருக்கோம் அப்படின்னாலே ஒரு பல்கலைக்கழகத்துல PhD degree படிக்கிற மாதிரிங்க. PhD degree படிக்கிறது எவ்வளவு சவாலான விஷயம் யோசிச்சு பாருங்க. அதற்கு எவ்வளவு உழைப்பு நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரிதாங்க இந்த பூமியில பல போராட்டங்களும் இன்னல்களும் இருக்கதான் செய்யும். இதெல்லாம் நம்ம ஆன்மாவை வடிவமைக்குதுங்க. அந்த இறைவனுடைய அம்சமா நம்ம மாறணும் அப்படின்னா இந்த ப்ராசஸை நம்ம அண்டர்கோ பண்ணணுங்க. அதனால இந்த பூமியில கஷ்டங்கள் போராட்டங்கள் வந்துச்சுன்னா நம்ம அப்படி வீழ்ந்து போயிருக்கணும்னு கிடையாதுங்க. இறைவன் இங்கேயும் நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்த காத்துக்கிட்டு தான் இருக்காரு. நமக்கு இறைவன் சுதந்திரத்தையும் ஃப்ரீ வில்லையும் கொடுக்குறாருங்க. இந்த பூமியில கஷ்டங்கள் போராட்டங்கள் உன்னால தாங்கிக் கொள்ள முடியல அப்படின்னா என்கிட்ட உன்னை அர்ப்பணிச்சிடு, உன் சுமையை நான் சுமக்கிறேன், உன்னை நான் வழி நடத்துவேன் அப்படின்னு இறைவன் நமக்கு உத்தரவாதம் தராருங்க. இதை புரிஞ்சுக்காம நம்ம ஈகோ மைண்ட் என்ன தெரியுமா பண்ணோம்? எல்லா கஷ்டங்களையும் பாரங்களையும் நம்ம தான் சுமக்கணும், இதுக்கு மேல நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மையில நம்மளை வாழ வச்சிருங்க. டேவிட் ஹாக்கின்ஸ்ங்கிற ஒரு சைக்காட்ரிஸ்டுக்கு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் உடல்ல நிறைய பிரச்சனைகள்ங்க.
அவரும் எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து பாக்குறாருங்க. ஆனா அவருக்கு அதுல ரெக்கவரி கிடைக்கல. ஒரு கட்டத்துல என்ன தெரியுமா பண்றாரு? பிரபஞ்சத்துக்கிட்ட தன்னை முழுமையா அர்ப்பணிக்கிறாருங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட அவர் சரண்டர் பண்ணதுக்கு அப்புறம் அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் வெளிப்பட ஆரம்பிக்குதுங்க. செல்ஃப் ஹீலிங் நடக்க ஆரம்பிக்குது. அவருக்கு பல மிரக்கல்ஸ், அவர் பல அற்புதங்களை அவர் வாழ்க்கையில அவர் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. முழுமையா அவர் குணமடைகிறாருங்க. லெட்டிங்கோங்கிற அவருடைய புத்தகத்துல சரணாகதியினுடைய அற்புதங்களை பத்தி ரொம்ப அற்புதமா அவர் எழுதியிருக்காருங்க. இப்ப நம்ம வீட்டுக்கிட்ட ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்ததுன்னா போலீஸ்க்கு உடனே போன் அடிப்போங்க. வீட்டுல மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னா ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லுவோம். தனிப்பட்ட முறையில கஷ்டங்கள் போராட்டங்கள் வரும்போதுதான் நம்ம என்ன பண்றோம், போலீஸை கூப்பிடுற மாதிரி ஆம்புலன்ஸை கூப்பிடுற மாதிரி கடவுளை கூப்பிடுறோம், இறைவா உதவி செய்யுங்க அப்படின்னு. அப்படி கஷ்டங்கள் வரும்போது மட்டும் இறைவனை நினைக்காம நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம எது செய்தாலும் இறைவனை நினைச்சிட்டு செய்வோங்க. இறைவன் 24/7 நமக்காக எப்பயுமே அவர் காத்துக்கிட்டு இருக்காருங்க. அவருடைய லைன் எப்பயுமே ஃப்ரீயா தான் இருக்கு. எப்பனாலும் அவரை தொடர்பு கொண்டு அவருடைய வழிகாட்டுதலை நம்மளால பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஆத்மார்த்தமா உணர்வு பூர்வமா நீங்க பிரார்த்தனை செய்தாலும் சரி, இல்ல ஒரு மந்திர ஜபத்தை உணர்வு பூர்வமா செய்தாலும் சரி, இறைவனோடு தொடர்பு கொண்டு அவருடைய கைடன்ஸ் உங்களால பெற்றுக்கொள்ள முடியுங்க. வாழ்க்கையில எதிர்காலத்தை குறித்து பயப்படாதீங்க. உங்க எதிர்காலத்தை இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சிருங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் என்ன நடக்க போகுது மிஞ்சி மிஞ்சி போனா அப்படிங்கிற ஒரு மனநிலையோட இருங்க. இப்போ ஒருத்தர் மரணத்தினுடைய விளிம்புல இருக்காருன்னு வைங்களேன், அப்ப அவர் இறைவன் மேல ரொம்ப அதிகமான நம்பிக்கையோட பக்தியோட இருக்காருன்னு வைங்க, என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க. மரணத்தினுடைய விளிம்புல இருந்து தப்பிச்சு வந்துருவாரு. இல்ல மரணமே அவருக்கு வந்தாலும் கூட அவருடைய ஆன்மா இறைவன் கிட்ட போய் சேர்ந்துருங்க, இறைவனோட ஒன்றிணைந்துருவாரு. அப்ப அந்த இறைவன் மேல உள்ள நம்பிக்கையும் பக்தியும் எவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க, பல இன்னல்கள் போராட்டங்களை கூட ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இறைவன் கிட்ட சரணடைகிறதுக்கான ஒரு சூழ்நிலையா இதை பாருங்க. இந்நாள் வரைக்கும் உங்களை வழி நடத்தின அந்த இறை சக்தி இனிமேலும் வழி நடத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை இழந்துடாதீங்க. கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில இறைவன் இதற்கு முன்னாடி எவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்தி இருக்காரு, எவ்வளவு சுச்சுவேஷன்ல இருந்து உங்களை மீட் எடுத்திருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்க. அப்படி உண்மையாவே இறைவன் இதற்கு முன்னாடி உங்களை பல இக்கட்டான சூழ்நிலைகள்ல இருந்து மீட் எடுத்தார் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. இதுவரை நடத்தியவர் இனிமேலும் நடத்துவார்னு கீழே டைப் பண்ணுங்க. இந்த கமெண்ட்ஸை பாக்குற நிறைய பேருக்கு இது நம்பிக்கையை கொடுக்குங்க. பல இன்னல்கள் போராட்டங்களை அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அந்த இறை சக்தி கிட்ட நம்ம முழுமையா அர்ப்பணிக்கும் போது நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள் நிகழுங்கிற அந்த ஒரு தன்மையில அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பாங்க. உன் மனம் விரும்பாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று கவலை கொள்ளாதே. உன் மனம் விரும்பும் விஷயங்களாக அத்தனையும் மாறும். நல்லது நடக்கப் போகிறது என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.